ஒரு மனிதனின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் என்பது நோய், கடன், எதிராளி, வழக்கு போன்றவற்றை பற்றி கூறும் ஒரு வீடு. இந்த ஆறாம் இடத்தில் பாதகமான கிரகங்கள் ஏதேனும் இருந்தால் பாதிப்புகள் ஏற்படுத்தும் என்பதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் பலருக்கும் ஜாதகத்தில் இந்த இடம் நல்ல திசையில் இருந்தாலும் மேற்கூறியவற்றில் எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் துதிக்க வேண்டிய மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழக்கூடிய ஆதி மந்திரமாக இருக்கக்கூடிய நரசிம்மரை குறித்து ஸ்தோத்திரம் செய்வதாக அமைந்துள்ள மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை தான் இப்போ நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். இந்த ஸ்தோத்திரத்தை கூறியது சிவபெருமான். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம், வெறும் 13 ஸ்லோகங்கள் உடையது. இப்போ இன்றைய தினம் பல பேர் கேட்டதின் பொருட்டு இன்று குருவாரம், நரசிம்மருக்கு உகந்ததான ஒரு தினம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணத்தோடு சேர்த்து ஒவ்வொரு ஸ்லோகத்துக்குமான தமிழ் அர்த்தத்தையும் சேர்த்து தெரிஞ்சுட்டுலாம். ஸ்ரீ மந்திரராஜபத ஸ்தோத்திரம். ஸ்ரீ ஈஸ்வரம் வாச்ச वृद्धोत्पुल्लविशालाक्षं विपक्षक्षयदीक्षितं निनादध्रस्तविश्वाण्डं विष्णुम् उग्रं नमाम्यहम्। वृद्धोत्पुल्लविशालाक्षं विपक्षक्षयदीक्षितं निनादध्रस्तविश्वाण्डं विष्णुम् उग्रं नमाम्यहम्। அன்று அலர்ந்த செந்தாமரையினை வென்று நிற்கும் திருமுக மண்டலமும் திருநேத்திரமும் படைத்தவன் எம்பெருமான். அடி பணிந்தோரின் பகைவர்களை அறவே பூண்டோடு அழித்திடுபவன். தமது சிம்ம கர்ஜனையால் அண்டங்கள் அனைத்தையும் அதிரச் செய்தவன். அப்படிப்பட்ட எங்கும் பரவி நின்ற உக்ர ரூபியான எம்பெருமானை நான் வணங்குகின்றேன். சர்வைரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதம் நகாக்ரை சகலீ சக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யஹம். சர்வைரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதம் நகாக்ரை சகலீ சக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யஹம். திதியின் மகனும் கொடிய அரக்கனுமான இரணியன் உலகத்தில் எவராலும் தன்னை கொல்ல இயலாது என்று ஆணவத்துடன் திரிந்தான். அவனை தன் நகத்தால் கிழித்து எறிந்த வீரம் மிக்கவரே, உம்மை நான் வணங்குகின்றேன். பதாவஷ்டப்த பாதாளம் மூர்தாவிஷ்டத்ரிவிஷ்டபம் புஜ பிரவிஷ்டாஷ்டதிசம் மகாவிஷ்ணும் நமாம்யகம். பதாவஷ்டப்த பாதாளம் மூர்தாவிஷ்டத்ரிவிஷ்டபம் புஜ பிரவிஷ்டாஷ்டதிசம் மகாவிஷ்ணும் நமாம்யகம்.
விஷ்ணு கீழுள்ள பாதாள உலகம் வரையில் உள்ள திருவடியையும் மேலுள்ள தேவலோகம் வரையில் உள்ள திருமுடியையும் கொண்டிருக்கிறார். அவரது கைகளும் தோள்களும் 8 திசைகளிலும் பரவியுள்ள விஸ்வரூபம் கொண்ட அந்த நரசிம்மரை நான் வணங்குகின்றேன்.
ज्योतिं शर्केन्दु नक्षत्र ज्वलनादीन्यनुक्रमात् ज्वलन्ती तेजसा यस्य तं ज्वलन्तं नमाम्यगम्। ज्योतिं शर्केन्दु नक्षत्र ज्वलनादीन्यनुक्रमात् ज्वलन्ती तेजसा यस्य तं ज्वलन्तं नमाम्यगम्।
சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அக்னி ஆகிய அனைத்தும் விஷ்ணுவிடமிருந்து வெளிவரும் பிரகாசத்தை கொண்டே ஒளி வீசுகின்றன. இப்படிப்பட்ட ஒளிமிக்க விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன்.
சர்வேந்திரியைரபி வினா சர்வம் சர்வத்ர சர்வதா யோ ஜானாதி நமாம் யாத்யம் தமகம் சர்வதோமுகம். சர்வேந்திரியைரபி வினா சர்வம் சர்வத்ர சர்வதா யோ ஜானாதி நமாம் யாத்யம் தமகம் சர்வதோமுகம்.
சக இந்திரியங்கள் புலன்களின் உதவி இல்லாமல் எங்கும் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் அறியும் பரம்பொருள் விஷ்ணு. எல்லா திசைகளிலும் பார்க்கும் சக்தி பெற்றிருப்பதால் சர்வதோமுகம் என போற்றப்படும் சக்தியை உடைய நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன்.
நரவத் சிம்மவச்சைவ யஸ்ய ரூபம் மகாத்மனஹ மகாசடம் மகாத்ரம்ஷ்ட்ரம் தம் நிருசிம்மம் நமாம்யகம். நரவத் சிம்மவச்சைவ யஸ்ய ரூபம் மகாத்மனஹ மகாசடம் மகாத்ரம்ஷ்ட்ரம் தம் நிருசிம்மம் நமாம்யகம்.
பக்தர்களுக்காக மனித வடிவமும் அசுரர்களை பயமுறுத்த சிங்க வடிவமுமாக வந்தவரே, பிடரி முடியும் கோரை பற்களும் ஒளிவீச அவதரித்த நரசிம்மரே, உம் அழகான வடிவத்தை நான் வணங்குகின்றேன்.
என்னாம ஸ்மரணாத் பீதா பூதவேதாள ராட்சசாः ரோகாத்யாஸ்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யகம். என்னாம ஸ்மரணாத் பீதா பூதவேதாள ராட்சசாः ரோகாத்யாஸ்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யகம்.
உன் திருநாமத்தை சொல்லக்கூட தேவையில்லாமல் நரசிம்மா என்று மனதில் சிந்தித்த உடனேயே பூதம், வேதாளம், அசுரர் போன்றவர்களை நடுங்கச் செய்பவரே, தீராத நோய்களையும் தீர்ப்பவரே, எதிரிகளுக்கு பயம் உண்டாக்குபவரே, நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன்.
சர்வாபியம் சமாஸ்ருத்ய சகலம் பத்ரமஷ்ணுதே ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்டஹ யஸ்தம் பத்ரம் நமாம்யகம். சர்வாபியம் சமாஸ்ருத்ய சகலம் பத்ரமஷ்ணுதே ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்டஹ யஸ்தம் பத்ரம் நமாம்யகம்.
அண்டினாலே எல்லா நன்மைகளும் அருள்பவரே, எல்லா நன்மையை அருள்வதால் பத்ரை என்று பெயர் பெற்ற ஸ்ரீ லக்ஷ்மி தாயாரால் விரும்பப்படுபவரே, சிறப்புமிக்க ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன்.
சாட்சாத் ஸ்வகாலே சம்பிராப்தம் மிருத்யுஞ் சத்ருகணான்விதம் பக்தானாம் நாசயேத்யஸ்து மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். சாட்சாத் ஸ்வகாலே சம்பிராப்தம் மிருத்யுஞ் சத்ருகணான்விதம் பக்தானாம் நாசயேத்யஸ்து மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம்.
மரண காலத்தில் யம தூதர்கள் வந்தால் அவர்களுக்கு தன் பக்தர்கள் மீது உரிமை இல்லை என்பதை உணர்த்துபவரும், அவர்களை வலிய வந்து காப்பவரும், தன் பக்தர்களின் பகைவர்களை அழிப்பவரும், மரணத்திற்கே மரணத்தை உண்டாக்குபவருமான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன்.
நமஸ்காராத்மகம் யஸ்மை விதாயாத்ம நிவேதனம் த்யக்ததுః கோகிலான் காமான் அச்னந்தம் தம் நமாம்யகம். நமஸ்காராத்மகம் யஸ்மை விதாயாத்ம நிவேதனம் த்யக்ததுః கோகிலான் காமான் அச்னந்தம் தம் நமாம்யகம்.
எந்த கடவுளை அடைக்கலம் புகுந்து நம் ஆத்மாவை அர்ப்பணித்தால் வாழ்வில் எல்லா மேன்மைகளும் பெறுவோமோ, யாரிடம் அடைக்கலம் புகுந்தால் துன்பம் எல்லாம் நீங்குமோ, அந்த நரசிம்மரை வணங்குகின்றேன்.
தாசபூதா ஸ்வதः சர்வே ஹ்யாத்மானः பரமாத்மனः அதோகமபி தே தாசः இதி மத்வா நமாம்யஹம். தாசபூதா ஸ்வதः சர்வே ஹ்யாத்மானः பரமாத்மனः அதோகமபி தே தாசः இதி மத்வா நமாம்யஹம்.
இந்த பூ உலகத்தில் மட்டுமில்லாமல் அனைத்து உலகில் உள்ள உயிர்களும் உனக்கு அடிமையே ஆவர். அந்த முறையில் நானும் உனக்கு அடிமை ஆகின்றேன். நரசிம்மரே, இந்த உண்மையை உணர்ந்து சரண் அடைகின்றேன்.
சங்கரேணாதராத் புரோக்தம் பதானாம் தத்துவ நிர்ணயம் த்ரிசந்தியம் யः படேத் தஸ்ய ஸ்ரீர்வித்யாயுश्च வர்ததே. சங்கரேணாதராத் புரோக்தம் பதானாம் தத்துவ நிர்ணயம் த்ரிசந்தியம் யः படேத் தஸ்ய ஸ்ரீர்வித்யாயுश्च வர்ததே.
இந்த மந்திரங்களுக்கு எல்லாம் ராஜாவான ஸ்ரீ மந்திர ராஜத்தின் பதங்களின் தத்துவ நிர்ணயம் சங்கரனான என்னால் மிகவும் உகந்து வெளியிடப்பட்டது. இந்த ஸ்ரீ மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை தினமும் காலையில், மதியத்தில், மாலையில் யார் உகந்து உரைக்க வல்லார்களோ அவர்களுக்கு நீங்காத செல்வமும் வளமிக்க கல்வியும் நீண்ட ஆயுளும் நலனுடன் விளங்கும் என்று பலஸ்ருதி கூறி முடிக்கிறார் சர்வேஸ்வரன்.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம்.
கோபம், வீரம், தேஜஸ் கொண்டவர் மகாவிஷ்ணு. எல்லா திசைகளிலும் பார்வை செலுத்துபவர் என்பதால் சர்வதோமுகம் என்று அழைக்கப்படுகிறார். எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் எல்லா நன்மைகளும் தர வல்லவருமான அந்த நரசிம்மரை நான் வணங்குகின்றேன்.
ஸ்ரீமதே லக்ஷ்மீ நரசிம்ம பிரம்மணே நமஹ. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ. ஓம் பூம் பூம்யை நமஹ. ஓம் நீம் நீலாயை நமஹ.
ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்மர் என்ற மகா தெய்வத்திற்கு நமஸ்காரம். லக்ஷ்மி தாயாருக்கு நமஸ்காரம். பூமாதேவிக்கு நமஸ்காரம். நீலாதேவிக்கு நமஸ்காரம். லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி ஈஸ்வரர் பாடியதாக கருதப்படுகிறது இந்திர ராஜபத ஸ்தோத்திரம். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி கிழக்கு திசையை நோக்கி பார்த்தவாறு 3 முறை படிக்க வேண்டும். இரவு உறங்கும் முன்பும் முகத்தை கழுவிக்கொண்டு 3 முறை படிக்க கடன் பிரச்சனைகள் தீரும், நீண்ட நாள் நோய்கள் தீரும், வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.